ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் வேலன் வந்து வீட்டுக்கு வராரு. சிவபதியும் பரஞ்சோதியும் கிண்டல் பண்ணுறாங்க வேலனை. உன் பொண்டாட்டி சாரி கேட்க மாட்டேன்னு இருப்பாளே, சரியான திமிர் பிடிச்சவ, அவ இல்லாமல் வாழ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிவபதி சொல்கிறாரு. வேலன் வந்து கோவமாறாரு. சக்தி வீட்டை காட்டுறாங்க. சக்தி அவங்க அம்மா பொற்செல்வி வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. பொற்செல்வி வந்து காய் வெட்டிட்டு இருக்கும் போது அவங்க கையை வந்து கட் பண்ணிடுறாங்க. சக்தி வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வராங்க. அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர் வந்து பொற்செல்வியோட ஃப்ரெண்டாக தான் இருந்திருப்பாங்க. பொற்செல்வியும் நவீனும் நல்லா பேசுகிறாங்க. அதை வந்து சக்தி நோட் பண்றாங்க. வேலன் வந்து சக்தியை நினைச்சு குடிக்கிறாரு. அவங்க மாமா கிட்ட வந்து புலம்புறாரு. சக்தியும் பொற்செல்வியும் அந்த ரூட்ல தான் வருவாங்க. நவீன் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பிளாக் பண்ணி பொற்செல்வியோட பர்ஸ் வந்து மறந்து விட்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சக்தி வந்து இளநீர் குடிச்சிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளநீர் குடிக்கிறதுக்காக வராங்க. அப்ப பொற்செல்வி வந்து ஃபோன் பேசுறதுக்காக போயிடுறாங்க. சக்தியும் நிவினும் பேசிட்டு இருக்காங்க. அதை பார்த்து வேலன் வந்து டென்ஷன் ஆறாரு. இதுக்காக தான் மன்னிப்பு கேட்டு எங்க வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னியா, உங்க வீட்டுல இருந்தா நீ அவன் கூட வேணாலும் சுத்தலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை வந்து தப்பா பேசிடுறாங்க. நவீனை வந்து அடிக்க போறாங்க. சக்தி வந்து தடுத்துடுறாங்க. Thank you.